எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் மகத்தான பேரருள் வல்ல ரஹ்மான் திருக்குர்ஆனினுடைய ஒவ்வொரு வசனங்களிலும் இந்த சமூகம் வாழ்க்கையில் எடுக்கிற பல நூறு பாடங்களை உணர்த்தி கொண்டே வருவான். இன்று ஓதப்பட்ட வசனங்களுக்கிடையே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் செய்தியை சொல்வான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திற்கே ஆறுதல் சொன்னவர்கள், நிம்மதிக்கான வழியை வகுத்து கொடுத்தவர்கள். சஞ்சலம் வரும்போதெல்லாம் அதிலிருந்து நிம்மதி பெறுகிற பாதையை காட்டியவர்கள் கருணிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கும் ஒரு கட்டத்தில் அல்லாஹ் ஆறுதல் சொல்லும் செய்தி குர்ஆனில் இடம்பெறும். கேலி செய்கிற ஒரு கூட்டம், பரிகாசம் செய்கிற ஒரு கூட்டம். உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பரிகாசம் செய்கிறார்கள். எதை தாங்கக்கூடிய மனிதர்களும் பரிகாசத்தை தாங்குவதில்லை. யாராவது நம்மை கேலி செய்தால் அது ரொம்பவே பாதிக்கும். நம்முடைய நடையை, செயலை, நமது வாழ்வை, நிகழ்வை குறை சொல்லி கேவலப்படுத்தி ஒரு வகையில் அதை கேலி கூத்தாக்கக்கூடிய நிலை அது மனதை சங்கடப்படுத்தும் என்பதை இங்கே உணர்த்துவான். வலகத் இஸ்துஹுஸிய பிருசுலின் மின் கப்லிக். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சில பேர் கேலி செய்த போது பெருமானார் அவர்கள் எல்லாம் நடப்பதெல்லாம் தாங்கிக் கொள்கிற மனது உண்டு.
சகிப்புத்தன்மை உண்டு, விட்டு கொடுக்கும் பக்குவம் உண்டு, மன்னிக்கும் மனநிலையும் உண்டு. ஆனால் கொஞ்சம் மனம் கனமானது. தொடர்ந்து அவர்கள் பரிகாசம் செய்த போது, கேலி செய்த போது மனம் கொஞ்சம் கனமானது. அல்லாஹ் உங்களை அவர்கள் கேலி செய்கிறார்கள் சொல்லல, வலகத் இஸ்துஹுஸியா பிருசுலின் மின் கப்லிக், நாயகமே உங்களுக்கு முன்பு இறை என்னுடைய தூதர்களாக இந்த மண்ணில் அனுப்பப்பட்ட பல நபிமார்களை ரசூல்மார்களை இந்த சமூகம் கேலி செய்தது. உங்களை கேலி செய்துச்சுன்னு சொல்லல, கேலி செய்த போது நபியின் மனசு கொஞ்சம் உடைவதை அல்லாஹ் எப்படி சொன்னான்? தங்களுக்கு முன்பு வந்த நபிமார்களும் கேலி செய்யப்பட்டிருக்கிறார்கள், ரசூல்மார்கள் பரிகாசம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படியானால் அது ஒரு ஆறுதல், ஒன்றும் கவலை வேண்டியதில்லை. நான் மாத்திரமல்ல, எனக்கு முந்தி வந்த மூசா நபியை கேலி செய்திருக்கிறார்கள், எனக்கு முன்பு வந்த சுலைமான் நபியை பரிகாசம் செய்திருக்கிறார்கள். அப்படியானால் நபிமார்களையே பல பேர் பரிகாசம் செய்திருக்கிறார்கள். பல நபிமார்கள் உங்களுக்கு முன்பும் இப்படி கேலி செய்யப்பட்டு சங்கடங்களை அனுபவித்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சொல்வதன் வார்த்தையின் வெளிப்பாடு. தாங்கள் மனசு ஏன் கஷ்டப்படணும், வேண்டியதில்லை. இது ஒரு வகையில் நபிமார்களோடு மக்கள் நடக்கும் ஒரு முறையாக ஆகி போனது. தாங்க முடியல நபியின் வளர்ச்சியை, தாங்க முடியவில்லை நபிமார்களுக்கு பின்னால் சமுதாயம் போவதை, தாங்க முடியவில்லை நபிமார்கள் கற்றுக் கொடுக்கிற நேர்மையான வாழ்க்கையை, தாங்கள் ஏற்கனவே அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த லாபங்கள் எல்லாம், ஏமாற்று பாதையில் வருகிற அந்த வாழ்க்கையின் வளங்கள் எல்லாம் நபிமார்களால் நமக்கு இல்லாமல் போய்விடுமோ என்ற மனம் வந்தபோது அவங்க நபிமார்களையே கேலி செய்ய ஆரம்பித்தார்கள், பரிகாசம் செய்ய ஆரம்பித்தார்கள். அப்ப என்ன சொன்னால், உங்களுக்கு முந்தியும் பல நபிமார்கள் பரிகாசமும் கேலியும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று, வஹாக பில்லதீன சஹிரு மின்ஹும், அவர்களில் யாரெல்லாம் பரிகாசம் செய்தார்களோ கேலி செய்தார்களோ அதற்குள்ள தண்டனை இறங்கியே தீரும். கேலி செய்தவர்களுக்கு தண்டனை வந்தது. தங்களுக்கு முந்தி வாழ்ந்த நபிமார்களை பரிகாசம் செய்தவர்கள் ஒன்றும் இந்த மண்ணில் தப்பிவிடவில்லை, ஜெயித்து விடவில்லை. நபிமார்களின் சத்தியத்தை, நபிமார்களின் பரிசுத்தத்தை பரிகாசமாக ஆக்கியவர்கள் தண்டனை அனுபவித்தார்கள். அதுதான் இங்கேயும் நடக்கும்.
தங்களை பரிகாசம் செய்தால் தண்டனை வந்து விழும் என்பதை அல்லாஹ் அழகாக சொன்னான். அன்னலாரின் மனதில் ஒரு நிறைவு வரும் வகையில் இங்க ரெண்டு விஷயத்தை விளக்குறாங்க. எப்போதும் யாரையும் கேலி பரிகாசம் செய்யக்கூடாது, யாரையும் லேசா எடை போடவும் கூடாது. ரெண்டு விஷயம். ஒன்று, கேலி பரிகாசம் செய்யக்கூடாது. இன்னும் ஒன்று, அவங்க என்ன சாதாரண ஆளு தானே அப்படின்ட்டு நம்மை விட அவங்கள லேசா மட்டும் எடை போட்டுறக்கூடாது. அவங்கள்ட்ட வணக்கமே இல்லை, அவங்கள்ட்ட இபாதத்து இல்லை, அவங்கள்ட்ட சரியான வாழ்க்கை இல்லை, அப்படிப்பட்டவர்களையும் நீ ஏளனமாக பார்க்கக்கூடாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரையுமே கொஞ்சம் லேசாலாம் எடை போட்டுறக்கூடாது. ஒருத்தர் தொழுகையே இல்லை, அவரை பார்த்து என்ன மனுஷனா அப்படின்னு நீ நினைச்சிட்டா அல்லாஹ் அவன் தரத்தை உயர்த்தி உன் தரத்தை இறக்கிடுவான்ட்டாங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். யாரையும் லேசாக கூட எடை போடும் அதிகாரம் நமக்கு இல்லை. நான் வணக்கசாலி, என் மனைவி வணக்கசாலி இல்லை, என் மனைவியை லேசா எடை போடலாமா? மார்க்கம் எனக்கு அனுமதிக்கவில்லை. என்னிடத்தில் தீன் இருக்கிறது, என் பக்கத்து வீட்டில் தீன் இல்லை, அவரை குறைத்து எடை போடலாமா? இல்லை. உன்னை விட அல்லாஹ் அவரை உயர்வாகவும் ஆக்கலாம். லா யஸ்ஹர் கௌமுன் மின் கௌமின் அஸா ஐயகூனு கைரம் மின்ஹும் வலா நிசாஉம் மின் நிசாயின் அஸா ஐயகுன்ன கைரம் மின்ஹுன்ன. உங்களில் எந்த ஆண்களும் மற்ற எந்த ஆண்களையும் லேசாக எடை போட வேண்டாம், பரிகாசமாய் ஆக்கிறாதீங்க. எந்த பெண்களும் எந்த பெண்களையும் லேசா எடை போடக்கூடாது, பரிகாசம் செய்திடக்கூடாது. ஏன்? உங்களை விட அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்களாகவும் ஆகலாம். நீங்க அவங்கள லேசா நினைக்கிறீங்க, அவங்க அல்லாஹ்ட்ட சிறந்துருவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க, அவங்களோட ஈசா நபியின் சீடர் போகிறார். ஈசா நபியின் சீடர் நபியுடனேயே ஒட்டி போவார், நபியோடு நெருங்கி இருப்பார். எல்லா விஷயமும் நபி அவர்கிட்ட கேட்டுட்டு தான் முடிவெடுப்பாங்க. ஏன்னா கூட இருக்கிற மெய்காப்பாளர் போல் அவர் இருப்பார். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தின் சீடர் அவர் நபிக்கு அருகாமையில் போகிறார். அந்த நேரம் அங்கே கொஞ்சம் திருட்டு வேலை, தப்பான வாழ்க்கை, மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்கிய ஒருவர் அவர் நபியை பார்க்கிறார். நபியோடு அந்த சீடர் போகிறத பார்க்கிறார். அவர் மனசுல அல்லாஹ் ஒரு எண்ணம் போடுறான், காலம்பூரா தப்பாக வாழ்ந்துட்டே இருக்கிறோமே, காலம்பூரா தப்பாகவே வாழ்கிறோமே, திருட்டு வேலை, ஆபாசமான வேலை, நாலு பேர் நம்மை பார்த்து அசிங்கப்படுற மாதிரி ஒதுங்கி போகிற மாதிரி வாழ்ந்துட்டோமே, வாழ்க்கையை சரி செய்திருவோம், நபிக்கு பக்கத்தில் போவோம், அவங்க பக்கத்தில் போகிறத கொண்டாவது எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம வாழ்க்கையை உயர்வாக்கட்டும் அப்படின்னு நினைச்சார். நினைச்சவர் எழுந்திருச்சு வர்றார். வந்து நபிக்கு பக்கத்தில் போகிறதுக்கு மனசு கொஞ்சம் அவரை விடலை. ஏன்? நபி பக்கத்தில் போகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? நபி பக்கத்துல போறதுக்கு என்ன தகுதி? ஒண்ணு பண்ணுவோம், நபி பக்கத்துல போற நபியின் சீடருக்கு பக்கத்துல போவோம்.
தன்னை எவ்வளவு தாழ்த்துறார். நான் பாவி, கேவலமானவன், திருடே வாழ்க்கையாக்கி கொண்டேன், ஆனால் நான் இன்னைக்கு மாற நினைக்கிறேன், இப்படியே வாழ்ந்து கொண்டே போவதா? இல்லை, நபியினுடைய அருகாமைக்கு போயிடுவோம், அதை பரக்கத்தில் அல்லாஹ் நம்ம வாழ்க்கையை மாத்திடுவான் அப்படின்னு நினைக்கிறார். திடீர் மனசு சொல்லுது, நபி அவர்களுடைய பக்கத்தில் போறதுக்கு என்ன தகுதி இருக்குது, நபியின் சீடருக்கு பக்கத்தில் வேணா போவோம்னு சொல்லி நபியின் சீடர் பக்கத்தில் வந்து ஒட்டுறார். அதை பார்த்த உடனே அந்த சீடர் திரும்பி பார்க்கிறார். இவர் ச்சே, இவரா கேவலமான ஆளாச்சே. அவர் நினைக்கிறார், இவர் கேவலமான ஆளாச்சே, இவர் மக்கள் மதிக்க மாட்டார்களே, இவர் திருடராச்சே, இவரை கண்டா மக்கள் ஒதுங்கலை செய்வாங்க, இவன் ஏன் பக்கத்துல வந்தால் என் இமேஜ் என்ன ஆகிறது, என்ன நாலு பேர் என்ன நினைப்பாங்கன்னு இவர் நபியின் சீடரை ஒட்டிய போது அவர் இவரை விட்டு விலகினார். விலகி விலகி போறார். இவரும் விடல, அப்படி பக்கத்தில் ஒட்டிட்டே இருக்கிறார். இவர் விலகி விலகி போறார். அவர் மனசுல நினைக்கிறார், மோசமானவன் கிட்ட வந்து ஒட்டிக்கிட்டே வர்றானே. இவர் நினைக்கிறார், அந்த சீடராவது தன் பக்கத்துல நம்மளை வச்சுக்கிட்டா நம்ம அல்லாட்ட பெரிய ஆளா ஆகலாமே, உயர்ந்துடலாமே, பாவத்தை விட்டு வெளியில வந்துடலாமே அப்படிங்கிற எண்ணம் இவருக்கு உயர்ந்திருக்குது. அவருக்கு கேவலமானவனாச்சே, இவன் போய் என் கிட்ட வர்றானே அப்படின்னு விலகி விலகி போக கடைசியா அந்த பாவியை சொல்றார், இறைவா, உன் நபியின் சீடருக்கு பக்கத்துல கூட நான் போற தகுதி இழந்துட்டேனே அல்லாஹ், இவ்வளவு கேவலமாகி விட்டேனே, நீ என்னை கண்ணியமாக்கலன்னா நான் கண்ணியமாக்க முடியாது அல்லாஹ் என்று மனதில் நினைத்து அழுதவராக அவர் போக அவருக்கு பக்கத்துல கூட போகாம விலகி போயிட்டு இருக்கிறார். அல்லாஹ் ஈசா நபியை கூப்பிட்டு சொன்னா, நபியே பின்னால பாருங்க, ரெண்டு பேர் வர்றாங்கன்னா. அப்பதான் நபி திரும்பி பார்க்கறாங்க, ரெண்டு பேர் வர்றாங்க, ஒன்று சீடர், இன்னொன்று அந்த பாவி. நபி பார்க்கறாங்க, இவன் பாவியாச்சே, இவன் தப்பான ஆளாச்சே, ஊர்ல பிரபலியமான ஆள், எதுல தப்பு செய்வதில் இவன் ஆச்சே அப்படி நபி திரும்பி பார்க்கறாங்க. நபிக்கு ஒரு சந்தோஷம், இந்த ஆள்கள் கூட நம்ம பின்னால வர ஆரம்பிச்சுட்டாங்களே அப்படின்னு நபிக்கு ஒரு சந்தோஷம். அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, என்ன ரப்பே ரெண்டு பேரும், அவர் உங்க சீடரு, இவர் பாவி. இவர் மனசுல நல்லா நல்லா ஆகணும்னு நினைச்சு அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், நல்லா ஆகணும்னு நினைச்சு ஒரு எண்ணத்தை போட்டேன், அவர் ஒட்டுனாரு, உங்ககிட்ட வர்ற தகுதி இல்லைன்னு நினைச்சு சீடனை ஒட்டினாரு. சீடனும் இவன் மோசமான ஆளு, நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு நினைச்சு அவன் இவனுக்கு இடம் கொடுக்கல. என் மனசுல அல்லாஹ் சொல்றான், நல்லா கவனிங்க, எனக்கு விருப்பம் இல்லை, இப்போ நான் ஒன்று பண்ணிட்டேன், இவனை உங்க சீடனாக்கிட்டேன், அவனை வெளியாக்கிட்டேன். இவனை உங்க சீடனாக்கிட்டேன், அவனை வெளியாக்கிட்டேன், இவன் தர்ஜாவை உயர்த்திட்டேன், அவன் தர்ஜாவை இறக்கிட்டேன்.
அவன் லாய்க்கு இல்லை. என் அடியானை கேவலமாக நினைக்கிறான் அவன், என் அடியானை துச்சமாக மதிக்கிறான் அவன், என் அடியான் திருந்த நினைக்கிறான், இவனோ இவன் கேவலமானவனாச்சே, இவன் என் பக்கத்துல வர்றதுக்கு என்ன தகுதி என்று நினைக்கிறான். இவன் திருந்த நினைத்த என் அடியானை அவன் ஏற்க மனசில்லையே, அவனை வெளியாக்கிடுங்க, இவனை சேர்த்துக்கங்க, இவர் உங்கள் சீடன் என்றான் அல்லாஹ். இவன் தரஜா உயர்கிறது, பாவியின் தரஜா உயர்கிறது, மிக நெருக்கமான நபியின் சீடரின் தரஜா இறங்குகிறது. மாத்திரமல்ல, இவரை அல்லாஹ் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்தான், அவரை அல்லாஹ் தூக்கி வீசிய இடத்தில் கொண்டு சேர்த்தான். எப்பவுமே இன்னைக்கு ஓதிய பாடம் தந்த பாடம், யாரையும் கேலி செய்யாதீர்கள், பரிகாசம் செய்யாதீர்கள். கேலி உங்களை யாராவது செய்தால் கவலைப்படாதீங்க, கேலி செய்தால் அவர்களுக்கு தண்டனை உண்டு என்று அல்லாஹ் தீர்மானித்தான். கேலி செய்வதோடு பெருமக்கள் இணைக்கிறார்கள். யாரையும் லேசாகவும் எடை போட்டு விடாதீர்கள். லேசா எடை போடும் போதுதான் அவங்கள தப்பா நினைக்க தோணும், அவங்கள கேலி செய்ய தோணும். அவங்கள லேசா எடை போடல, நீங்க நல்லா இருப்பீர்கள். எடை போட்டீர்களா அவன் உயர்ந்துருவான், நீங்க இறங்கிடுவீங்க. அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பரிசுத்தமாக்குவானாக, கேலி செய்வதிலிருந்து பாதுகாப்பானாக, யாரையும் குறைச்சி எடை போடுவதிலிருந்து பாதுகாப்பானாக. அவன் நல்லவனோ கெட்டவனோ அது அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது. நான் நல்லவனோ கெட்டவனோ, நல்லவனாகணும்னு ஆசைப்படணும், கெட்டவன் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கணும். அடுத்தால போய் அவன் கெட்டவனா இருக்கானேன்னு சொல்லி நான் குறைச்சி பார்க்கிற பார்வை எனக்கு மார்க்கம் அனுமதி தரவில்லை. அல்லாஹ் அப்படி ஒரு அழகான வாழ்க்கையை நீங்களும் நானும் எடுக்க நடக்க தௌஃபீக் செய்வானாக. சோதனையிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.